ஒரு முறை அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அவங்க ஆட்சி பொறுப்புல இருக்கிறாங்க. அப்படி ஆட்சி பொறுப்புல அவங்க இருக்கும்போது ஆஹ் சுபு தொழுகையினுடைய நேரம், அந்த நேரத்துக்கு தொழுதுட்டு உடனே திக்ர் துவா கூட பண்ணாம ஒரு வீட்டுக்கு போறாங்க. உமர் இப்னு கத்தாப் அவங்களும் ஃபாலோ பண்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு. ஏன்னா அவங்களுக்குள்ள ஒரு நன்மையில போட்டி இருக்கும். இவர் எங்க தான் போறாரு, திக்ர் கூட செய்யாம போறாரு. பார்த்தா ஒரு வீட்டுக்குள்ள போய் ரொம்ப நேரம் கழிச்சு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. அவர் வெளில போனதுக்கு அப்புறமா உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க உள்ள போறாங்க. போனா ஒரு வீடு, ஒரு சின்ன ஒரு குடிசை வீடு, அது ஃபுல்லா காலியா இருக்கு. ஓரத்துல ஒரு வயதான மூதாட்டி அம்மா படுத்து கிடக்குறாங்க. யாரம்மா நீங்கன்னு கேட்கும்போது, நான் ஒரு வயதாட்டி வ- வயதான மூதாட்டி, எனக்கு பார்க்க யாருமே கிடையாது. டெய்லி ஒருத்தர் வருவாரு, எனக்கு தேவையான உணவை சமைச்சு வச்சுட்டு இந்த வீட்டையும் சுத்தம் பண்ணிட்டு போயிடுவாரு அப்படின்ன உடனே அங்கிருந்து கண்ணீர் வடித்து கொண்டு வருகிறார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சந்திச்சு சொல்றாங்க, நான் நீங்கள் செய்து விட்ட அந்த ப- அந்த பணியை நான் பார்த்துட்டு வந்தேன்ன உடனே, எப்படி இந்த ஒரு நிலை, ஒரு ஹலீஃபாவாக இருந்து கொண்டு அஹ், ஒரு வீட்டுக்கு போய் கிளீன் பண்ணி அந்த வயசான அம்மாவை பாதுகாத்து வந்திருக்கிறீங்க என்ன உடனே, இது எப்படியான தாக்கம்னு கேட்கும்போது, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ற காலத்துல சொன்னாங்களா இல்லையா, யார் ஏழைகளை அரவணைப்பார்களோ, யார் ஏழைகளுக்கு உணவு கொடுப்பார்களோ, சொர்க்கத்தால் உண்டான கண்ணாடி மாளிகை அல்லாஹ் தருவதாக சொல்கிறானே, அந்த ஒரு நிலைக்காகத்தான் இப்படி செய்தேன் என்று சொல்லும்போது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அபூபக்கர் அவர்களே, உங்களுடைய நெஞ்சு முடியில் ஒரு முடியாக நான் இருக்கக்கூட தகுதி இல்லாதவனாக இருக்கிறேன். எப்படியான ஒரு விஷயம்! அந்த அளவு ரசூலுல்லாஹ்வுடைய ஒவ்வொரு விஷயம், நான் ஏழை உணவு தரணுமா, முடிஞ்சா நான் கொடுக்குறேன்ப்பா, கையில இருந்தா கொடுக்குறேன்ப்பா, வந்தா கொடுக்குறேன்ப்பா, இப்படி அல்ல. ஒவ்வொரு ஹதீஸுக்கும் இப்படியான தாக்கங்கள், இப்படியான மதிப்பை அந்த மக்கள் கொடுத்து வைத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல தோழர்களே, தாய்மார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலே ஒவ்வொரு ஹதீஸுக்கும் உயிர் கொடுத்தாங்க. அந்த ஹதீஸுக்கு தவறா மாற்றமா நடக்கக்கூடியவங்களா இருந்தா அதை எச்சரிக்கையும் செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் சொல்வானா இல்லையா, இருபத்தி நாலாவது அத்தியாயத்தின் அறுபத்தி மூன்றாவது வசனம், ஃபல் யஹ்தரில்லதீன யுகாலிஃபூன அன் அம்ரிஹி அன் துஸீபஹும் ஃபித்னா அவ் யுஸீபஹும் அதாபுன் அலீம். இந்த நபியினுடைய கூற்றுக்கு, இந்த நபியினுடைய சொல்லுக்கு நீங்கள் மாற்றமாக நடந்தால் உங்களுக்கு ஏதேனும் ஒரு துன்பமோ ஏதேனும் ஒரு சோதனை வரும் என்பதை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எச்சரிக்கிறான். அப்படியான நிலைப்பாடு நம்மால பார்க்க முடிகிறது. அதே உஹதுடைய போர்க்களம், ரசூல்லா வந்து ஒரு மக்களை வந்து கீழே இறங்காதீங்கன்னு நாங்க, எது வந்து நடந்தாலும் இறங்கக்கூடாதுன்னாங்க, இறங்குனாங்க, ஒரு தோல்வி அல்லாஹ் கொடுத்தான், ஒரு சோதனை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கொடுத்தான். இப்படி ரசூல்லாவுடைய சுன்னத்துக்கு நாம் மாற்றமாக நடக்கும்போது அல்லாஹ் என்ன செய்வான், ஒரு அதாபை இறக்கி விடுவான். சில சம்பவங்களை தொடர்ச்சியாக கேளுங்களேன். ஹசன் என்கிற ஒரு சஹாபி, அவர் பேருக்கு என்ன அர்த்தம், கரடு முரடு. ரசூல்லா கூப்பிட்டு சொல்றாங்க, எப்பா நீ சஹுலா இரு, சஹுல்னு பேர் மாத்திக்க, ரொம்ப ஈஸின்ற அர்த்தம் சஹுல்னா. அப்புறம் சொல்ற, இல்லை என்னுடைய குடும்ப குடும்பத்திற்கு வச்ச பேர், எனக்கு பாரம்பரியமான பேர், நான் விட மாட்டேன். அவங்க குடும்பத்தை நாங்க சொல்றாங்க, இந்த ஹசன் என்கிற அந்த சஹாபி காலமெல்லாம் துன்பத்தையும் வேதனையுமே அவர் அடைந்து கொண்டிருந்தார். ரசூல்லா சொன்னாங்க சஹல் மாத்திக்கன்னு சொல்லி.
அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளாதனால இப்படியான ஒரு இக்கட்டான நிலைக்கு அவர் ஆளானாரு. அதே மாதிரி ஒரு கிராமப்புற அரபி, அவருக்கு வந்து காய்ச்சல். ரசூல்லா போய் சொல்றாங்க, இந்த காய்ச்சல்னால அல்லாஹ் அவனை குணப்படுத்துவான், பாவங்களை அழிப்பான். அவர் சொல்றார், எல்லாரும் வரக்கூடிய காய்ச்சல் தானே, இதுல என்ன எனக்கு ஆயிர போகுதுன்னு ஒரு ஒரு வார்த்தையை சொல்றார். அப்ப சஹாபாக்கள் சொல்றாங்க, எந்த காய்ச்சலை அவர் அலட்சியப்படுத்தினாரோ அந்த காய்ச்சல்னாலேயே அவர் மரணித்து போனார். இப்படியான ஒரு சம்பவத்தை பார்க்க முடியுது. அதே மாதிரி அப்துல்லாஹ் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவருடைய மகனார் யாருன்னா பிலால். உமர் இப்னு ஹத்தாப் அவங்களுடைய மகன் தான் அப்துல்லா இப்னு உமர், அவருடைய மகன் பிலால், அதாவது உம- உமர் இப்னு ஹத்தாப் அவங்களுடைய பேரன். அவர் என்ன சொல்றாரு, பெண்களை நான் பள்ளிக்கு அனுமதிக்க முடியாது. அப்போ அவருடைய வாப்பா அப்துல்லா இப்னு உமர் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னா இல்லையா, லா தம்னஉ நிசாஅக்கும் அல் மசாஜித், உங்களுடைய பெண்களை பள்ளியோட நீங்க தடுக்காதீங்க, போறாங்கன்னா நீங்க அனுமதிங்கன்னு சொன்னாங்களே, நீ அதுக்கு மாற்றமா செய்யாதப்பான்னு அவர் கேட்கல. பெத்த புல்லுன்னு கூட பார்க்காம நான் உங்க மரணிக்கிற வரை நான் உன்கிட்ட பேச மாட்டேன்னு சத்தியம் பண்ணிடுறார். அதே மாதிரி கடைசிக்கு பேசாம இருந்தார். அல்லாஹ் ரசூலுக்கு முன்னாடி உறவுகளோ பிள்ளையோ தாய் யாரும் கிடையாது என்பதை அல்லாஹுடைய அந்த விசுவாசம் கொண்ட மக்கள் உறுதிப்படுத்தி காமிச்சிருக்கிறாங்க.